பனித்துளிகள் செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஓய்வு நாள். எந்த நாள் கர்த்தருடையது? கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்காள சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். வெளிப்படுத்தல் ஒன்று பத்து. ஒவ்வொரு நாளும் சுமார் ஒன்றரை கோடி பேர் தங்கள் பிறந்த நாளை கொண்டாடுறாங்க என்பது உங்களுக்கு தெரியுமா? பெரும்பாலானவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல பிறந்த நாள் வருகிறது. சுமார் ஒன்பது சதவீதம் வருகிறது. அதைத் தொடர்ந்து ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல வருகிறது. குறைவாக பிறந்தநாள் கொண்டாடப்படுகிற மாதம் பிப்ரவரி ஆகும். மற்ற நாட்களை விட செவ்வாய்க்கிழமை தான் அதிக மக்கள் பிறக்கிறாங்களாம். மேலும் வாரத்துல மிகவும் குறைவான பேர் பிறக்கிற நாள் ஞாயிற்றுக்கிழமை. நம் உலகம் உண்டான நாளை கொண்டாடும்படி அனைவருக்கும் ஒவ்வொரு வாரமும் அழைப்பு உள்ளது. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள் என்று யாத்திராகமம் இருபது வசனங்கள் எட்டு முதல் பத்துல ஆண்டவர் கூறுகிறார். ஆனாலும் மனிதர்கள் அந்த நாளை மாற்ற முயற்சிக்கின்றாங்க. கர்த்தருடைய நாளில்தான் ஆவிக்குள்ளானதாக யோவான் சொன்னபோது அவர் ஞாயிற்றுக்கிழமையை குறிப்பிட்டதாக அநேகர் நினைக்கிறாங்க. வெளிப்படுத்தல் ஒன்று பத்துல கர்த்தருடைய நாள் என்பது ஏழாம் நாள் தான் கர்த்தருடைய நாள் என்று ஓய்வு நாள் கட்டளை தெளிவாக குறிப்பிடுகிறது. கர்த்தர் ஓய்வு நாளை என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாள் என்கிறார். ஏசாயா ஐம்பத்தெட்டு பதிமூணுலையும் மார்க்கு ரெண்டு இருபத்தெட்டுலையும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுடைய சரீரத்தை அடக்கம் செய்ய ஆயத்தம் செய்த போது சீடர்கள் ஏழாம் நாளை ஆசரித்தாங்கன்னு லூக்கா இருபத்தி மூணு ஐம்பத்தி ஆறுலையும் லூக்கா இருபத்தி நான்கு ஒன்னுலையும் வாசிக்கலாம். பவுல் பயணம் செய்த போது ஓய்வு நாள்ல ஜெப ஆலயத்திற்கு சென்றார் என்று அப்போஸ்தலர் பதிமூன்று பதினாலுல வாசிக்கிறோம். ஆனா ஜெப ஆலயத்திற்கு சென்று ஆராதனை செய்ய வசதி இல்லாத போது பவுல் என்ன செய்தார் தெரியுமா? ஓய்வு நாள்ல ஆற்றின் அருகே வழக்கமா ஜெபம் பண்ணுகிற இடத்திலேயே உபதேசித்தோம் என்று அப்போஸ்தலர் பதினாறு பதிமூணுல எழுதப்பட்டிருக்கிறது. ஓய்வு நாள் மட்டுமே ஆசீர்வதிக்கப்பட்ட பரிசுத்த நாள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்க கலந்து கொண்டதிலேயே மிக பெரிய பிறந்த நாள் கொண்டாட்டம் எது? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா அறுபத்தாறு வசனங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று, அப்போஸ்தலர் பதினேழு வசனங்கள் ஒன்றும் இரண்டும், அப்போஸ்தலர் பதினெட்டு வசனம் நாலு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.